அடர்ந்த வனப்பகுதியில 5000க்கும் மேற்பட்ட மக்கள் கமகமன்னு வாசனை கிளம்ப படைக்கப்பட்ட கிடாய் விருந்து. 1000 ஆடுகள் பலியிடப்பட்டு ஆடிப்படையல் திருவிழா 25 ஆண்டுகளுக்கு அப்புறமா கோலாகலமா நடந்திருக்கு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகாவுக்குட்பட்ட கிழவயல் பகுதியில அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள பிரசித்தி பெற்ற சங்கிலி கருப்பன் கோயில் இருக்கு. இந்த கோயில்ல நடக்கக்கூடிய ஆடிப்படையல் திருவிழா வெகு விமர்சையானது. ஆனா கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலா இந்த திருவிழா நடக்காம இருந்த நிலையில இப்போ மறுபடியும் இந்த திருவிழா நடந்திருக்கு. மணியாரம்பட்டி, பொன்னடப்பட்டி, அம்மன்குறிச்சி உட்பட சுத்துவட்டார கிராமங்கள்ல இருந்து 5000க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த ஆடிப்படையல் திருவிழால கலந்துக்கிட்டாங்க. 1000 ஆடுகள் பலியிடப்பட்டு உணவு சமைக்கப்பட்டு வந்திருந்த 5000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு விருந்து அளிக்கப்பட்டிருக்கு. மழை வரம் வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் ஊர் மக்கள் நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்காக இப்படிப்பட்ட ஆடிப்படையல் திருவிழாவை வெகு விமர்சையா நடத்திருக்காங்க பொதுமக்கள். ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறமா எல்லாரும் தங்களுடைய நேர்த்தி கடனையும் செலுத்தியிருக்காங்க. இப்படி நடுக்காட்டுக்குள்ள பிரம்மாண்டமா கோலாகலமா நடந்திருக்கு ஆடிப்படையல் திருவிழா.
குப்பையில் கிடந்த வைர நெக்லஸை எடுத்து கொடுத்த அந்த வைரத்தை அழைத்து மரியாதை செய்த மேயர், நீங்க மனுஷன் இல்ல தெய்வம் என கௌரவம்.